களம் இரண்டில் அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான எதிர்நீச்சல் அரியலூர், முருகன் மெமோரியல் சேலம் இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான எதிர்நீச்சல் அரியலூர், முருகன் மெமோரியல் சேலம் இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
எதிர்நீச்சல் அரியலூர், அதனை எதிர்த்து முருகன் மெமோரியல் சேலம். இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் அடுத்து Cheran Karur vs Sakthi brother C Anthiyur தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எதிர்நீச்சல் அரியலூர், அதனை எதிர்த்து முருகன் மெமோரியல். இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் இரண்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எதிர்நீச்சல் அரியலூர், முருகன் மெமோரியல் சேலம்.
ஹலோ, ஆடுகளம் ஒன்றில் இந்த போட்டியை தொடர்ந்து Sakthi brothers B Anthiyur F S A Tenkasi ready ஆயிக்குங்க.
அனைவர்களும் கவனத்திற்கு, மைதானத்திற்கு உள்ளே வரும் வழியில் வாகனங்களை தயவு செய்து ஓரமாக நிறுத்திவிட்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வண்டியெல்லாம் உள்ளே வந்துட்டு போகிறதுக்கு ரொம்ப டிராஃபிக்காக இருக்குங்க. தயவு செய்து கொஞ்சம் ஓரமாக நிறுத்திட்டு வாங்க.
Sir bonus Tirunelveli Tirunelveli.
எங்களது அழைப்பை ஏற்று இந்த விழாவிற்கு வருகை புரிந்த ராம்குமார் ராம்குமார் குரூப்ஸ் எல்லப்பாளையம் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆடுகளம் இரண்டில் பதினான்குக்கு ஒன்று, பதினான்குக்கு ஒன்று முன்னிலை திருநெல்வேலி. ஆடுகளம் இரண்டில் அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான எதிர்நீச்சல் அரியலூர், அதனை எதிர்த்து முருகன் மெமோரியல் சேலம். ரெடி ஆயிக்குங்க. ரெடி ஆயிட்டு ஆடுகளத்துக்கு பக்கத்தில் வந்துருங்க. சார் ஸ்கோர் பதினேழு ஒன்று.
எங்களது அழைப்பை ஏற்று இந்த விழாவிற்கு வருகை புரிந்த ராம்குமார் ராம்குமார் குரூப்ஸ் எல்லப்பாளையம் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆடுகளம் இரண்டில் பதினான்குக்கு ஒன்று, பதினான்குக்கு ஒன்று முன்னிலை திருநெல்வேலி. ஆடுகளம் இரண்டில் அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான எதிர்நீச்சல் அரியலூர், அதனை எதிர்த்து முருகன் மெமோரியல் சேலம். ரெடி ஆயிக்குங்க. ரெடி ஆயிட்டு ஆடுகளத்துக்கு பக்கத்தில் வந்துருங்க. சார் ஸ்கோர் பதினேழு ஒன்று.
மா ரெடி ஆயிக்கங்க. எதிர்நீச்சல் அரியலூர் முருகன் மெமோரியல் சேலம் வந்துருங்க. எதிர்நீச்சல் அரியலூர் அதனை எதிர்த்து முருகன் மெமோரியல் சேலம் வந்துருங்க. அதனையும் அடுத்து சேரன் கரூர் அதனை எதிர்த்து சக்தி பிரதர் சி அந்தியூர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மா ரெடி ஆயிக்கங்க. எதிர்நீச்சல் அரியலூர் முருகன் மெமோரியல் சேலம் வந்துருங்க. ஆடுகளம் இரண்டிற்கு. எதிர்நீச்சல் அரியலூர் அதனை எதிர்த்து முருகன் மெமோரியல் சேலம் இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆடுகளம் இரண்டில் அதனையும் அதனை அடுத்து ஆடுகளம் இரண்டில் சேரன் கரூர் வெஸ் சக்தி பிரதர் சி அந்தியூர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம் ஆடுகளம் இரண்டில். ஆடுகளம் இரண்டில் விளையாட வேண்டிய அணிகளான எதிர்நீச்சல் அரியலூர், முருகன் மெமோரியல் சேலம். வாங்க, கோர்ட் நம்பர் டூக்கு வந்துருங்க. அரியலூர் சேலம் வாங்க, ரெண்டு டீமும் வந்துருங்க பார்க்கலாம். அரியலூர் சேலம், எதிர்நீச்சல் அரியலூர், முருகன் மெமோரியல் சேலம். கடைசி நான்கு நிமிட ஆட்டம் ஆடுகளம் இரண்டில்.
பதினேழு பாயிண்ட்.
ஆடுகளம் இரண்டில் கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
வந்துருங்க. அரியலூர், அரியலூர் சேலம் எதிர்நீச்சல் Ariyalur Murugan memorial Salem. Super tackle, super tackle. கடைசி ஒரு நிமிட ஆட்டம் ஆடுகளம் இரண்டில். வாங்க எதிர்நீச்சல் அரியலூர் முருகன் மெமோரியல் சேலம். வாங்க
ஹலோ,
வாங்க வாங்க அரியலூர்
மீண்டுமா? மீண்டுமா? இல்லை, இந்த முறை சுதாரித்து விட்டார். ரெடி ஆயிங்க. Sakthi brothers B Anthiyur, F S A Tenkasi ஆடுகளம் ஒன்று. அதனையும் தொடர்ந்து டைகர் செவன் கடம்பூர், இளஞ்சிட்டு ஏ திருப்பூர் ஆடுகளம் ஒன்று.
வந்துருங்க. எதிர்நீச்சல் அரியலூர் முருகன் மெமோரியல் சேலம் முப்பத்தி ரெண்டு பத்து. எதிர்நீச்சல் அரியலூர் முருகன் மெமோரியல் சேலம் வந்துருங்க. இரு அணிகளும் வந்துருங்க. இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான Cheran Karur Sakthi brothers Anthiyur, Sakthi brothers C Anthiyur தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ரெடி ஆயிக்குங்க. Sakthi brothers C Cheran Karur. Sir இப்படி போடக்கூடாது. இந்த பாயிண்ட் மட்டும் நீங்க போடணும், போடக்கூடாது. அந்த காலை எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குறானுங்க. ஆமா, ஆஹா அப்படி போடக்கூடாது, வேண்டாம். நீங்க யாரு போட்டீங்கனாலும் சரி, இங்க பாருங்க, அப்படி போடாதீங்க. இந்த இந்த ஸ்கோர் இந்த இந்த டிஃப்ரெண்ட் ஸ்கோரை மட்டும் நீங்க போடணும். ஏன்னா சாம்பியன்ஷிப் மேட்ச்க்கெல்லாம் போனீங்கன்னா அப்புறம் அது சொல்லுவாங்க எதுக்கு இப்படி போடுறீங்க அப்படின்னு.
இரு அணிகளும் வந்துட்டாங்க. இதனை அடுத்து சேரன் கரூர் சக்தி பிரதர் சி அந்தியூர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அணி மேலாளர் அல்லது அணி கேப்டன் வாங்க, யாரோ ஒருத்தர் வாங்க. வயோன் திருவள்ளூர் அணி மேலாளர் அல்லது அணி கேப்டன் யாரோ ஒருத்தர் வாங்க. ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து கரூர் சேரன் அணியினரும் அந்தியூர் சக்தி பிரதர் சி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இல்ல இல்ல இந்த கிரவுண்ட் டூ இதெல்லாம் போட்டுடலாம். போல் த்ரீங்கிறது மட்டும்தான் தெரியாது. இல்ல போடணும் போடணும் சார். அது வந்து எப்படி தெரியுங்களா, மெயின் ஸ்கோர் ஷீட்ல வந்து அதை போட்டு தரணும் நமக்கு, அப்பதான் நமக்கு தெரியும். இல்லைன்னா அந்த போல் ஷீட் மட்டும் நமக்கு தனியாக எழுதி கொடுத்துடணும். நான் ராஜனா, நான் மேடம் வந்துட்டாங்க. திருவள்ளூர் திருவள்ளூர் அடி sir.
Hello, ஆடுகளம் ஒன்றில் கடைசி நான்கு நிமிடம். Sakthi Brothers B F S A Tenkasi ready ஆயிங்க. நாற்பது பதிமூன்று.
Toss win by Salem, choice court. Cheran Karur அதனை எதிர்த்து சக்தி பிரதர் சி அந்தியூர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வந்துருங்க சேரன் கரூர்.
கடைசி மூன்று நிமிடம் ஆடுகளம் ஒன்றில். Do or die, court number one.
Sir Cheran Karur vs Sakthi brothers C Anthiyur தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இப்போட்டி முடிந்த மறுகணமே இரண்டு அணிகளும் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Cheran Karur Sakthi brother C Anthiyur. இரு அணிகளும் சம புள்ளிகள் மூன்றுக்கு மூன்று.
ஆடுகளம் ஒன்றிலே கடைசி ஒரு நிமிடம். உள்ள வந்துருங்க Sakthi brothers B Anthiyur, F S A Tenkasi. Anbu sir
எல்லாம் அடிச்சு விட்டாங்கன்னாங்க, எங்களை தாண்டி.
டீ சாப்பிட்றீங்களா? ம் ஓகே. தேவராஜ் சாருக்கு வேணுமா? சக்தி பிரதர்ஸ் வந்துட்டாங்க. எஃப்எஸ்ஏ தென்காசி வந்துருங்க.